வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை டிசம்பர் ஒன்பது தலைப்பு மதிப்புமிக்க மனித இனம் இறைநிலையின் பரிணாம சரித்திரத்தில் உலகம் என்ற அழகிய வளம் பலவும் பொருந்திய நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர்கள்தான் மதிப்புமிக்க மனிதகுலம் என்ற ஜீவ இனம் மேன்மையான ஆறாவது அறிவின் சிறப்பைக் கொண்டு மன தூய்மையும் வினை தூய்மையும் பெற்று இறை உணர்வு அடைந்து பிறவிக் கடல் கடந்து உய்ய வேண்டும் என்ற இடைவிடாத முயற்சியில் பல பல சிரமங்களை ஏற்று வாழ்ந்து கொண்டிருப்பதே மனித இனம் பரிணாமம் என்ற இயற்கையின் நெடும் பாதையில் தவிர்க்க முடியாமல் ஏற்பட்டு தொடர்ந்து வரும் புலன்மயக்க செயல்களின் பதிவுகள் பல பல இவை அனைத்தும் அறிவினுடைய முழுமையை நோக்கிச் செல்லும் மனிதனுடைய முன்னேற்றத்தை தடுத்தும் தாமதப்படுத்தியும் வருகின்றன இதன் விளைவாக மனிதகுலத்தில் உடல் நலம் மனவலம் நட்பு நலம் செல்வ பெருக்கம் இவை சீர்குலைந்து உலகெங்கிலும் வாழும் மக்களில் பெரும்பாலோர் சோர்வும் துன்பமும் வாழ்க்கை சிக்கலும் கவலையும் அடைந்து துன்பமடைகிறார்கள் அருட்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்